ஒரு பையன் கூட கார்ல ஸ்கூல்ல இருந்து கிளம்பி போயிருக்கா. எத்தனை தப்ப நானும் சொல்றது?
மேடம், தப்புதான், இவ பண்ண எல்லாமே தப்புதான். ஆனா எங்களுக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் கொடுங்க மேம்.
ஆமா மேடம், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ்.
நேத்து பேரண்ட்ஸ கூட்டிட்டு வான்னு இவளை வெளியில நிப்பாட்டி வச்சிருந்தேன். இவ என்ன பண்ணா? வீட்டுக்கு வந்தாளா? எங்கேயோ போய் தங்கியிருக்கா. நீங்க என்னடான்னா குடும்பமா இங்க தேடி வந்திருக்கீங்க. கொஞ்சம் விட்டிருந்தா போலீஸ்க்கு போய் எங்க ஸ்கூல் பொண்ணு காணாம போயிருக்குன்னு பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கோம். அவமானம் எங்களுக்கு தானே. ஒரு பொண்ணுக்காக எங்க ஸ்கூல் பேரை கெடுத்துக்கிறதுக்கு நாங்க விரும்பலங்க. முதல்ல கூட்டிட்டு போங்க.
தப்புதான் மேடம், இவ பண்ணது தப்புதான். ஒரே ஒரு தடவை, இந்த ஒரே ஒரு தடவை மன்னிச்சிருங்க மேடம், ப்ளீஸ்.
என்ன பேசுறீங்க நீங்க? இப்படி ஒரு பொண்ண பெத்ததுக்கு நீங்க தான் அவமானப்படணும். 14-15 வயசுல இவ்ளோ தப்பு பண்ண இந்த திமிரும் தைரியமும் எங்க இருந்து வந்தது? வீட்ல பேரண்ட்ஸ் நீங்களா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பொண்ணு ஸ்கூலுக்கு போனா படிக்கிறாளா, என்ன பண்ணிட்டு இருக்கா, எப்படி வரா, எதுவுமே தெரியாது உங்களுக்கு. எதையுமே கண்டுக்க மாட்டீங்க. ஸ்கூலுக்கு அனுப்புனா உங்க பொறுப்பெல்லாம் முடிஞ்சிருச்சா? பேரண்ட் என்னதான் செஞ்சிட்டு இருக்கீங்க? ஒரு பொண்ண கவனிச்சுக்க முடியல உங்களால. பேரண்டிங் பத்தி ஒண்ணுமே தெரியல உங்களுக்கு. இப்படி ஒரு பொண்ணு எங்க ஸ்கூலுக்கு வேண்டாங்க. கூட்டிட்டு போங்க, கிளம்புங்க இங்க இருந்து. இந்தாங்க புடிங்க.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேம், கெஞ்சி கேட்கிறேன் மேம், ஒரு லாஸ்ட் வார்னிங் கொடுத்து அனுப்புங்க மேம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
இங்க பாருங்க, என் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. புடிங்க
இல்ல ma'am, please ma'am, please ma'am.
புடிங்க,
எங்க madam, madam
Madam.
வெளிய போங்க.
please madam, மேடம் இவ
இப்ப நீங்க போறீங்களா இல்ல செக்யூரிட்டி கூப்பிட்டு உங்களை வெளியில அனுப்பவா?
ஐயோ மேடம்,
பாக்யா வா
அப்படி இல்லைங்க, ப்ளீஸ்.
வா பாக்யா வா.
மேடம், இந்த ஒரே ஒரு தடவை மேடம், ப்ளீஸ் மேடம்.
போங்க மேடம்.
ஏங்க, என்னங்க இதெல்லாம்? அவங்க அவங்க
பேராண்டி, ஒரு நல்ல புஸ்தகம் எடு.
ஆ தாத்தா, உங்களுக்கு இந்த
அந்த ராமாயண புக்கை எடுத்து குடுறா.
ராமாயணம்னு ஒன்று தெரியும், அவ்வளோதான்.
இந்த புக்கு
அது 2 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சு முடிச்சாச்சு.
அப்படியா?
அதில் அந்த பாரதியார் கவிதைகள் இருக்கு.
என்ன இது, அவளை ஸ்கூல்ல விடாம கூட்டிட்டு வராங்க?
அதானே. டேய் கோபி, என்னாச்சு?
அம்மா, என்னாச்சுமா?
ஏம்மா இனியா ஸ்கூலுக்கு போல?
என்ன கோபி ஆச்சு?
ஏமா என்னாச்சு? இனியாவை கூட்டிட்டு வந்துட்ட? ஏ இனியா, ஸ்கூல் போகலையா?
ஏம்மா பாக்கியா, என்னம்மா? டேய் கோபி, என்னடா ஏதாவது சொல்லுங்க.
இனியா என்ன ஆச்சு சொல்லு.
ஆண்டி என்னாச்சுன்னு சொல்லுங்க. எதுக்கு இப்படி நின்னுட்டு இருக்கீங்க? இனியாவை ஏன் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க ஆண்டி?
ஐயோ ஐயோ,
ஏம்மா பாக்கியா, என்னாச்சு?
அம்மா,
அம்மா
பாக்கியா, எதுக்கு இப்ப அழற?
ஆண்டி அழாதீங்க ஆண்டி, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
டேய் கோபி, என்னடா ஆச்சு?
பாக்கியா,
என்ன லெட்டர் அது? என்னாச்சு தாத்தா?
போச்சு.
என்னங்க ஆச்சு சொல்லுங்க.
மா, ஸ்கூல்ல இருந்து இனியாவுக்கு டிசி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்கம்மா.
டிசியா?
டிசி கொடுத்துட்டாங்களா? ஏன்?
எக்ஸாம் எழுதலன்னா ஸ்கூல்ல டிசி கொடுத்துருவாங்களா?
இவ எக்ஸாம் மட்டும் எழுதாம இல்ல ஜெனி. அத்த மாமா, இவ டெய்லி ஸ்பெஷல் கிளாஸ்னு நம்ம கிட்ட சொன்னால, ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஊர் சுத்தி இருக்கா இவ.
ஒரு பையன் வீட்ல இருந்தால அந்த பையன் தான் கார்ல கொண்டு வந்து விட்டுட்டு போயிருந்திருக்கான்.
ஐயோ
பையனா?
எக்ஸாம் எழுதாம அவன் கூட சினிமாக்கு போயிருக்கா அத்த.
ஐயோ, என்ன சொல்ற?
ஸ்கூல் பிரின்சிபல் அது கேமரால ரெக்கார்ட் ஆனதை காட்டுறாங்க.
இனியா, என்னடி இதெல்லாம்? ஏன் இப்படி எல்லாம் பண்ண?
இதெல்லாம் நீ பண்ணியா இனியா?
ஐயோ, உன்னைய சின்ன பொண்ணுலாம் நினைச்சிட்டு இருந்தேன், இதெல்லாம் நீயா பண்ண?
செஞ்சிருக்கா மாமா, எல்லாத்தையுமே செஞ்சிருக்கா. நம்ம கிட்ட பொய் சொல்லிருக்கா, எல்லாமே பொய் சொல்லிருக்கா மாமா. ஸ்கூல் வேன்ல தான் வரேன், ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு நம்ம கிட்ட நல்லா பொய் சொல்லிட்டு அவன் கூட ஊர் சுத்தி இருக்கா மாமா. எக்ஸாம் எழுதாம படத்துக்கு போயிருக்கா மாமா, படத்துக்கு. நம்மளால இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? சொல்லுங்க மாமா. எப்படி பண்ணிருக்கான்னு பாருங்க மாமா, என்ன பண்ணிருக்கா பாருங்க, இவ என்ன பண்ணிருக்கான்னு.
நான் வாத்தியாரா இருந்த காலத்துல என்கிட்ட படிக்கிற பிள்ளை இந்த மாதிரி ஏதாவது பண்ணா கூட எனக்கு அப்படியே நெஞ்ச வலிக்குமா. இந்த பிள்ளையெல்லாம் நாளைக்கு எதிர்காலத்துல என்ன ஆக போகுதுன்னு நான் அவ்வளவு வருத்தப்படுவேன். என்ன இனியா இப்படி பண்ணிட்டியம்மா?
போச்சு மாமா, எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நாங்க எவ்வளவு கெஞ்சினோம் தெரியுமா மாமா? இப்படி ஒரு பொண்ணு எங்க ஸ்கூலுக்கே வேண்டான்னு சொல்லிட்டாங்க, டிசி கொடுத்து அனுப்பிட்டாங்க மாமா.
ஐயோ
ஏய், என்னடி செய்ய போற? என்ன செய்ய போற? 9ஆம் கிளாஸோட படிப்பு நிறுத்திட்டு என்னடி செய்ய போற? சொல்லுடி, சொல்லு. உன்னதாடி கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு, சொல்லுடி, சொல்லு, சொல்லு. உன்னதாடி கேக்குறேன், சொல்லு,
பாக்கியா,
அம்மா,
சொல்லுடி. இனிமே ஸ்கூலுக்கு போகாம என்னடி பண்ண போற? என்ன பண்ண போற?
கோபி, ஸ்கூல்ல எப்படியாவது பேசி டிசி வாங்காம பண்ணிருக்கலாம்லப்பா.
எவ்வளோ பேசினேம்மா, கெஞ்சி பார்த்தேம்மா, அவங்க கேட்கவே இல்லைம்மா. நேற்றுக்கே அவகிட்ட சொல்லியிருக்காங்கம்மா, பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து டிசி வாங்கிட்டு போக சொல்லி. அதுக்கு பயந்து போய் தான் வீட்டுக்கு வராம அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காம்மா.
இதெல்லாம் சினிமாவில் தாம்மா பார்த்துருக்கோம். கடைசியில் இது நம்ம வீட்லேயும் நடக்குது பாரு. கடவுளே, என்னத்த சொல்றது ஆண்டவா, முடியலப்பா, முடியல. போச்சு.
எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
அம்மா இருமா, பதட்டப்படாத.
அம்மா உன்னை திட்டும் போதெல்லாம் நான் கொஞ்சம் ஓவரா தான் சப்போர்ட் பண்ணிட்டேன் இனியா. அம்மா சொன்னதுதான் கரெக்ட். நீ ஏன் இப்படிலாம் பண்ண? பாரு, உன்னால எல்லாரும் அழறாங்க பாரு.
அன்னைக்கே சொன்னா பாக்கிய, இவ போற போக்கு சரியில்லை மாமா, என்ன ஏதுன்னு பாருங்க பாருங்கன்னு 1000 தடவை படிச்சு படிச்சு சொன்னாலே நம்ம தான் யாரும் எதுவுமே கேட்கல. சொன்னாலே, அன்னைக்கே சொன்னாலே.
நீ நல்லா தானே இருந்த, திடீர்னு உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் செஞ்ச?
கரெக்டுமா, சரியான கேள்வி கேட்டீங்க. நல்லா இருந்த நம்ம பொண்ணு திடீர்னு ஏன் இந்த மாதிரி ஆகணும்? நம்ம குழந்தை ஏன் இப்படி மாறணும்? இதானேமா பாயிண்ட். நம்ம பொண்ணு இப்படி ஆனதுக்கு காரணம் நீதான் பாக்கியா.
நானா? நான் என்னங்க செஞ்சேன்?
நீ ஒழுங்கா நம்ம வீட்டை மட்டும் கவனிச்சுக்கிட்டு இருந்த போது எல்லாமே ஒழுங்கா போயிட்டு இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. ஆனா நீ என்னைக்கு வீட்டை கவனிக்காம விட்டுட்டு ஹோம் பிசினஸ் மசாலா அது இதுன்னு செய்ய ஆரம்பிச்சியோ அப்பவே எல்லாமே நாசமா போச்சு.
அப்பா இப்ப எதுக்குப்பா தேவையில்லாம அம்மாவை இழுக்கிறீங்க?
எழல்,
டேய் கோபி, என்னடா நீ மொட்டை தலைக்கு மிளகாலுக்கு முடிச்சு போட்டுட்டு இருக்கிற?
இல்லப்பா, இவதான்ப்பா காரணம். நான் தான் வேலைக்கு போறேன், நல்லா சம்பாதிக்கிறேன்ல. இவ வீட்டுல இருந்து வீட்டை கவனிக்கிறத விட்டுட்டு எதுக்கு பிசினஸ் பண்ற, புண்ணாக்கு பண்றேன்னு போனோம். அதனாலதான் இனி அவ கவனிக்க முடியாம இதெல்லாம் நடந்திருக்கு.
என்னங்க சொல்றீங்க? இனியாவ நான் கவனிக்கலையா? எல்லாரையுமே நான் கவனிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன்.
கிழிச்ச, கவனிச்சு கிழிச்ச. இது வரைக்கும் நல்லா இருந்த இனியா திடீர்னு இப்படி ஆயிட்டானா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ ஒழுங்கா இவளை கவனிக்கலன்னு அர்த்தம்.
நான்
இதை இனியாவே ஒரு நாள் என்கிட்ட சொல்லவும் செஞ்சா, அது ஞாபகம் இருக்கா உனக்கு? அப்பா, அம்மா என்கிட்ட ஒழுங்கா பேசுறது இல்ல, எப்ப பார்த்தாலும் மசாலா மசாலான்னு இருக்காங்கன்னு சொன்னா, உன் காது பட சொன்னா, ஞாபகம் இருக்கா இல்லையா? நான் தான் கேட்கல, கேட்டிருக்கணும். நான் தான் கேட்காம வேஸ்ட் பண்ணிட்டேன். வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு, நம்ம பொண்ணு, ஸ்கூல கட்டடிச்சு சினிமாக்கு போயிருக்கா. அது கூட தெரியாம நீ அம்மான்னு ஒருத்தி இருந்திருக்க பாரு. அம்மான்னு சொல்லிக்க அசிங்கமா இல்ல?
அப்பா,
நான் வெளிய போய் வேலை செஞ்சாதான் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அதுக்குதான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் வேலை செஞ்சாதான் பணம் கிடைக்கும், எல்லாருமே நிம்மதியா இருக்க முடியும். நீ வேலை செஞ்சா என்ன கிடைக்க போகுது சொல்லு? என்ன கிடைக்க போகுது சொல்லு? ஒரு பைசா கூட லாபம் இல்ல. நீ வேலை செய்யறதுக்கு எங்க நிம்மதியெல்லாம் இழந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுமா? நான் வேலை செஞ்சாதான் உனக்கு சாப்பாடு கிடைக்கும், துணிமணி கிடைக்கும், உனக்கு வசதியான வாழ்க்கை கிடைக்கும். நீ வேலை செஞ்சா என்ன கிடைக்கும்? எங்களுக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு தான் என்ன கிடைக்க போகுது? இல்ல இந்த வீட்டுக்கு தான் என்ன லாபம்? இது பார், இனியா இன்னைக்கு இவ்ளோ பெரிய தப்பு பண்ற அளவுக்கு நீ அவளை கவனிக்காம உன் வேலையில கவனம் செலுத்திருக்க. இன்னியோட எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு பிள்ளைங்களையும் வீட்டையும் கவனிக்கிறத மட்டும் பாரு.
உன் பிசினஸ் எல்லாம் போதும், நீ செஞ்சு கிழிச்சதெல்லாம் போதும். இனி இத பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன பாக்யா, சமைச்சோமா, பிள்ளைங்களை பாத்துக்கிட்டோமா, மத்த எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டோமா, அத மட்டும் தான் நீ பார்க்கணும். நீ கவனிப்ப, கவனிக்க வைக்கிற வர இன்னைக்கு இருக்கு உனக்கு.
டேய், என்னங்க?
டேய் டேய் கோபி, இவன் எங்க போறான்?
கோபி, கோபி, டேய்
டேய் இருடா. டேய்
அம்மா வாமா.
டேய் டேய் கோபி, டேய்
கோபி, ஐயோ கோபி,
டேய் சொல்றத கேளுடா.
பா, வாய் மூடுங்கப்பா.
வேண்டாடா.
அப்பா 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 என்னப்பா பண்றீங்க?
ஐயோ அங்கிள்,
கோபி
அப்பா
சொன்னா கேளு.
ஏய், வாய மூடு.
டேய்
அப்பா சொன்னா கேளுங்க.
டேய் வேணாடா. டேய்
டேய் நிறுத்துடா.
டேய் என்னடா செலியா இப்படி பண்ணிட்டு இருக்கா?
அப்பா என்னப்பா நீங்க?
கோபி வேண்டாடா.
டேய் சொன்னா கேளுடா கோபி.
கேட்க முடியாது.
டேய்
டேய் என்னங்க?
டேய் என்னடா நீ
அப்பா
பைத்தியம் முடிச்சிருச்சு.
அப்பா வேணாப்பா.
டேய்
அப்பா வேணாம்ப்பா, சொன்னா கேளுங்க.
அப்பா வேண்டாம்ப்பா.
அப்பா
ஐயோ என்னம்மா இவ இப்படி பண்றா? டேய் ஏன்டா இப்படி பண்ற? டேய் கோபி சொல்றத கேளுடா. டேய்
முடிஞ்சது பாக்யா, எல்லாமே முடிஞ்சது. இனிமே ஒழுங்கா வீட்டை கவனி, வீட்டை மட்டும் கவனி. வீட்டை தவிர வேற எந்த சிந்தனையும் உனக்கு வரக்கூடாது, புரியுதா? இனி இத மாதிரி எதையாவது ஆரம்பிச்சு என் குழந்தைங்க வாழ்க்கைய கெடுத்த நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், மன்னிக்கவே மாட்டேன் பாக்யா. இனியா இப்படி ஆனதுக்கு காரணம் வேற யாருமே இல்ல, நீதான், நீதான் பாக்யா. மறுபடியும் அவளுக்கு வேற ஏதாவது ஸ்கூல்ல சீட் கிடைக்காம போச்சுன்னா அதுக்கும் நீதான் காரணம். நீ மட்டும்தான் பாக்யா.
ஏம்மா பாக்கியா, பேசாம சொல்றத கேளுமா. பிள்ளைங்களோட எதிர்காலம் தாம்மா முக்கியம். அதை விட ஒன்றும் பெருசு கிடையாதும்மா உனக்கு.
ஆமா, இனியா ஸ்கூல்ல டிசி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இனி இவ வாழ்க்கை என்ன ஆகும்? நீ ஒழுங்கா இவள கவனி. கோபி சம்பாதிச்சு அவன் வீட்டை பாத்துப்பான். நீ சம்பாதிச்சு என்ன செய்ய போற?
பாக்கியா, இனி அவட எதிர்காலம் இனிமேல் என்ன ஆகுமோ பார்த்துக்கம்மா.